Virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டம் Govindanallur கிராமத்துல ஊருக்கு வெளியே இருக்கிற கம்மாக்கரை தான் இந்த இடம். 1-2 வயல் வேலை செய்யற ஆளுங்களை தவிர இங்க யாருமே இல்லைங்க. இந்த அமைதியான இடத்துல ஒரு அழகான பெருமாள் கோயில் இருக்கு. மத்தியான வெயில்ல ரொம்ப தாகத்தோட இந்த இடத்துக்கு வந்தேன். வந்த இடத்துல இந்த அடிபம்பு தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நீங்க பாக்குற முன்மண்டபத்துல உட்காந்துட்டாங்க. உண்மையாவே ரொம்ப அற்புதமான உணர்வு. இந்த கோயிலோட பழைய படத்தை பார்த்தோம் அப்படின்னா இந்த கோயில் முன் மண்டபம் சமீபத்துல கட்டியிருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ கோயிலை சுத்தி காட்டுறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கும்போதே நான் இந்த கோயிலுக்கு வந்த கதையை உங்களுக்கு சொல்றேன். நான் Kottaiyur ல இருக்கிற ஒரு செப்புத்தகடை பார்க்கறதுக்காக வந்தேன். ஆனா என்னால அன்னைக்கு பார்க்க முடியல. அப்போ அங்க இருந்த நண்பர் ஒருத்தர் Govindanallur பக்கத்துல செவுருல எழுத்துக்களோட ஒரு கோயில் இருக்கு, வேணா போய் பாருங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரியே கோயில் முழுக்க கல்வெட்டுகள் தாங்க. அது போக நிறைய சிற்பங்களும் இருந்துச்சு. என்ன சோகம் அப்படின்னா நம்மளால சிற்பங்களோட அழகையோ கல்வெட்டையோ முழுசா அனுபவிக்க முடியல. ஏன்னா கோயில் முழுக்க வெள்ளை அடிச்சிட்டாங்க. எழுத்துக்களோட அமைப்பை வச்சு நான் யோசிச்சது என்ன அப்படின்னா இது பிற்கால பாண்டியர்கள் காலத்து கோயிலா இருக்கலாம். இப்ப நான் வட்டம் போட்டு காட்டுற இடத்த பாருங்க. எழுத்து அப்படின்னு தெரியுதா? இந்த பக்கத்துல நிறைய இந்த மாதிரி எழுத்து எழுத்து அப்படின்னு வார்த்தைகள் பார்க்க முடியுது. அப்படின்னா ஏதோ ஒரு தானம் கொடுத்துட்டு நிறைய பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இந்த கோயில் 600ல இருந்து 800 ஆண்டுகள் பழமையானதா இருக்கலாம். ஆனா என்கிட்ட எந்த தகவலும் இல்லை. நான் தேடி பார்த்தும் என்னால எடுக்க முடியல. இதை பார்க்குற யாருக்காவது இந்த கோயில் கல்வெட்டுகள் பத்தின தகவல் தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ல பதிவிடுங்க. நானும் தேடி பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சா நானும் பதிவிடுறேன். இங்க இருந்தவங்க கிட்ட கேட்டப்ப உள்ளேயும் வெளியவும் இருக்கிற பெருமாள், சிவன், ஆஞ்சநேயர் மற்றும் தாயார் சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப நாளா இங்கதான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. லொகேஷனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தனிமை மற்றும் பயணத்தை விரும்புற ஒரு ஆளா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். மீண்டும் ஒரு பயணத்துல சந்திக்கலாம். நன்றி.